என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நீங்க யாரும் எதுவும் பண்ணாதீங்க.
இந்த இவன் அதான் சத்யேந்திரன் தம்பி. ஆமா, அது இல்லை, அது இல்லை, அந்த மூத்த சத்யேந்திரன் தம்பி தானே.
ஆமா, இந்த கதவை அடைங்க.
இவ்வளவு போய் வந்துன்னா அப்புறம் நம்ம அதுக்கு மேல அப்புறம் அவன் கூட்டுற கூட்டத்தை விட நான் நாலு மடங்கு கூட்டுவான். ஆ.
அதே நம்ம வீச முடியாது. அடிக்க வராங்களா? அடிக்க வராங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடியோ எடுக்கணும்ல.
விடு விடு, அவர் இப்போ பிஓவே கம்ப்ளைண்ட் போட்டு அவர் உள்ள விட்டுரும். இப்போ அவரே அவரே கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். அது அப்படி சொல்லுவாங்க.
காசு மேலே திருப்பி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
இல்லை இல்லை, அவர் தான் இந்த சொல்லிட்டார்ல, விஓ மூலியமாக நீங்கள் இது எஃப்ஐஆர் போட்டு எல்லாத்தையும் உள்ள தூக்கி வச்சுருவாங்க. அதுதான் வேணும் கொண்டு வந்தது. அவர் அதுன்னு சொன்னார்.
ஆ பத்திலாம் அவர் நிற்கும் போதே அடி. அதைத்தானே என்ன இவங்க அது யாருன்னு முத முதல்ல சிகப்பா வந்தது மாமா பிரசிடண்ட் ஒரு மைனா
அடிக்கட்டும்டா, எதுக்குடா அதுக்கெல்லாம் பயப்படணும் போய் தலக்க.
பிரசன்ட் தம்பி, அவன் தான் தம்பி, பிரசன்ட் தம்பி, பிரசிடண்ட் தம்பிங்கிறேன், சத்யேந்திரன் தம்பி.
தம்பியா யாரு பஞ்சவர்ண தம்பி. பஞ்ச
அவன் அவனை நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
மதி இல்லை, மதி இல்லையா அது? இன்னும் ரெண்டு அவ அண்ணன்.
அண்ணனா சத்யேந்திரன் அண்ணன்.
ஆ அதான்
தம்பி தான் தெரியுமே. ரெண்டு பேரும் மயக்கப்பட்டு விழுந்துரும் செத்தது மாதிரி.
உடச்சிட்டாங்க உடச்சிட்டாங்க. ஏ அடிக்கிறாங்க, அதுக்கு மேல என்னன்றது? ஏ மண்டை உடஞ்சிருச்சு. வாங்க வாங்க, ரத்தம் வருது, இருங்க இருங்க இருங்க.
இந்த இவன் அதான் சத்யேந்திரன் தம்பி. ஆமாம், அது இல்லை, அது இல்லை, அந்த மூத்த சத்யேந்திரன் தம்பி தானே.
ஆமா முருகேசனா?
இவ்வளோ போலீஸ் மீடியா வந்துன்னா அப்புறம் நம்ம அதுக்கு மேலே அப்புறம் அவன் கூட்டுற கூட்டத்தை விட நான் நாலு மடங்கு கூட்டுவான். ஆ
ஆ அது நம்ம பீச் கமிட்டி இருக்கும்போது என்ன சொன்னாங்க?
அடிக்க வராங்களா? அடிக்க வராங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடியோ எடுக்கணும்ல.
விடு விடு, அவர் இப்போ விஓவே கம்ப்ளைண்ட் போட்டு அவர் உள்ள விட்டோம். இப்போ அவரே அவரே கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். அது அப்படியே சொல்லுவார்.
காசு மேல திருப்பி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவான்.
இல்லை இல்லை, அவர் தான் இந்த சொல்லிட்டார்ல, விஓ மூலியமாக நீங்கள் இது எஃப்ஐஆர் போட்டு எல்லாத்தையும் உள்ள தூக்கி வச்சுருவாங்க. அதுதான் வேணும் கொண்டு வந்தது. அவர் அதுன்னு சொன்னார்.
ஆ பார்த்தீங்களா, அவர் நிற்கும் போது அடி அதைத்தானே என்ன இவங்க.
அடிக்கட்டும்டா, பயப்படணும் போய் தலக்க.
அது யாருன்னு முத முதல்ல சிகப்பா வந்தது மாமா, பிரசிடண்ட் மைனா தம்பியா?
பிரசன்ட் தம்பி, அவன் தான் தம்பி, பிரசன்ட் தம்பி, பிரசிடண்ட் தம்பிங்கிறேன், சத்யேந்திரன் தம்பி.
யாரு? பஞ்சவர்ண தம்பி. பஞ்ச
அவன் அவனை நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
மதிய மதி இல்லையா அது?
அண்ணன்
இன்னொரு அண்ணன் அவ அண்ணன்.
அண்ணனா சத்யேந்திரன் அண்ணன்.
ஆ அதான்.
அவன் தம்பி தான் தெரியுமே.
ஆ.
ரெண்டு பேரும் மாறி போட்டு விழுந்துரும் செத்தது மாதிரி.